வாழ்க்கையில முன்னேற ஆசைப்படுறது தப்பு இல்லைங்க. எதையாவது பண்ணி எப்படியாவது முன்னேறிடணும் அப்படின்னு நினைக்க கூடாது. அப்படி நினைச்சா ஏதாவது சிக்கல்ல மாட்டிக்கிடுவோம். கடவுள் உங்களை ஏத்த வேலையில உயர்த்த வருங்க. சில பேரு எப்படியாவது காசு பணத்தை சம்பாரிச்சிடணும், அப்பதான் வயசான காலத்துல நிம்மதியா உட்கார்ந்து சாப்பிடலாம்னு நினைப்பாங்க. வயசான காலத்துல காசு பணம் எல்லாம் இருக்கும், ஆனா ஒன்னும் அனுபவிக்க முடியாது. பாட்டி வீட்டுல ஒரு எலி ரொம்ப நாளா தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தது. அதை எப்படியாவது பிடிச்சிடணும்னு கூண்டுக்குள்ள ஒரு தேங்காய் துண்டை குத்தி வச்சேன். ஒரு 9 மணிக்கு சத்தம் கட்டிச்சு, எலி மாட்டிக்கிட்டுச்சு. சரி இருக்கட்டும், காலையில எந்திரிச்சு காட்டு பக்கத்துல கொண்டு திறந்து விடுவோம் அப்படின்னு நினைச்சு தூங்கிட்டேன். காலையில பார்த்தா எலி உள்ளதான் இருந்துச்சு. ஆனா அந்த தேங்காய் துண்டை அதை நக்கி கூட பார்க்கலங்க. எப்படி வச்சேனோ அது அப்படியே இருந்துச்சு. ராத்திரி முழுவதும் உள்ளதான் இருந்துச்சு. அந்த தேங்காய் துண்டை திங்கலாம்ல, அதுக்கு மரண பயம் வந்துட்டு அதனால தேங்காய் துண்டை திங்கிறதுக்கு மனசு வரல. அதுக்கு தேங்காய் துண்டை விட நம்ம உயிர் பிழைச்சா போதும்னு அது இருந்துச்சு. அதே மாதிரிதாங்க காசு பணத்தை சேர்த்து வச்சாங்க. கடைசி காலத்துல ஒன்னையும் அனுபவிக்க மாட்டாங்க. லட்டை பார்த்த உடனே வாயில எச்சி ஊறும். ஆனா டாக்டர் சொன்னது ஞாபகத்துக்கு வரும், லட்டை தின்றாத சுகர் ஏறி போயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆசைப்பட்ட ஒரு லட்டை திங்க முடியல, காசு பணம் இருந்து என்ன செய்ய? கடவுளோட ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் நல்லா சாப்பிடலாங்க. நாளைய தினத்தை குறிச்சு கவலைப்படாதீங்க. அந்தந்த நாளைக்கு அந்தந்த நாளோட பாடு போதுங்க. இன்னைக்கு சாப்பாடு கொடுத்த கடவுள் நாளைக்கு சாப்பாடு கொடுப்பாரு. நீதி, நேர்மை, உண்மை, உத்தமமா மட்டும் வாழுங்க. கடவுள் ஒரு நாளும் உங்களுக்கு ஒரு குறையும் வைக்க மாட்டாங்க. நம்ம எப்படி சம்பாதிக்கோங்கிறத கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்காருங்க.